உன்னைச் சேரும் வரம் ஒன்று தருவாயா, உன்னைச் சேரும் வரமொன்று தருவாயா. காலையில் உன் குரல் என் காதுகளில் கேட்கும் போது மழலை மொழி கேட்டு அன்னை மனம் குளிர்வது போல் தேடலோடு இருந்த என் மனமும் அடிதேவதையே உன் குரல் கேட்டு என் உள்ளமெல்லாம் குளிர்தடி. பாவாடை தாவணியில் நீ ஆலயத்தில் படியேறி வரும்போது உன் வளையல்கள் உடைந்ததென்று அம்மாவிடம் சொன்னாயே, நினைவிருக்கா? அடி தேவதையே அத்தனை வளையல்கள் துண்டுகளும், அடி தேவதையே அத்தனை வளையல் துண்டுகளும் வானத்தில் இன்று நட்சத்திரங்களாக மின்னுதடி. தருவாயா ஒருவரம், தருவாயா ஒருவரம், தூரத்தில் இருந்து நினைப்பதற்கு அல்ல, அருகிலிருந்து உன்னை அணைப்பதற்கு.